அண்மை செய்தி, அங்கன்வாடியில் காலியாக உள்ள பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாரி கார்த்திக். பாரி கார்த்திக், வணக்கம். விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். பாமக சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி கேள்விக்கு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். அந்த பதில் அடிப்படையில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் சத்துணவு தமிழர்கள் நியமிக்க அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பணியாளர்களை ஒரு மாதத்திற்குள் நியமனம் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி புதிய பணியாளர்கள் தற்போது அரசாணை விடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் காலியாக இருக்கக்கூடிய தமிழகம் முழுக்கும் காலியாக இருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் சமையலாளர்களை கணக்கிட்டு அந்த பணியிடங்கள் சென்ற ஒரு மாதத்துக்குள் நிரப்பப்படும் என்றும் தற்போது சட்டப்பேரவையில் நடந்த கேள்வி பதிலில் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் விளக்கம் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அங்கன்வாடி பணியாளர்கள் தமிழகம் முழுக்க குறைவாக இருக்கிறார்கள். அதே போல போதுமான அளவுக்கு சமையல் நிபுணர்களும் இல்லை என்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் அது தொடர்பாக விளக்கம் அளிக்க வேண்டிய நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர்களின் கேள்விக்கு அமைச்சர் கீதா ஜீவன் பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலின் அடிப்படையில் இந்த ஒரு மாதம், அதாவது இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக அனைத்து காலி பணியிடங்களும் உடனடியாக அங்கன்வாடி பணிகள் மற்றும் சமையலர்கள் என அந்த இருவருக்குமான பணிகள் நிரப்பப்பட வேண்டும் தற்போது சட்டப்பேரவையில் அவர் தெரிவித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.